வெப்பம் குறையவும் மழை வேண்டியும் பள்ளிவாசலில் பிரார்த்தனை. திருவாரூர் மாவட்டம் thiruthuraipoondi அருகே உள்ள பாமணி ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசல் சிறப்பு தொழுகை பிரார்த்தனை நடத்தப்பட்டது. தற்பொழுது நிலவி வரும் கடும் வெயில் வெப்பம் காரணமாக வயோதிகர்கள், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மழை வேண்டி எல்லா மதத்தினரும் அவரவர் இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு மழை வேண்டி வருகின்றனர். அந்த வகையில் thiruthuraipoondi அருகே உள்ள பாமணி ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசலில் மழை வேண்டி சிறப்பு தொழுகையும் அதன் பிறகு துஆ ஓதி மழை வேண்டியும் மனமுருகி வேண்டிக் கொண்டனர். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டனர்.
يومئذ ناظرة إلى ربها. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
இறைவா, உன்னிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதை போன்று நாங்களும் உன்னிடத்திலே கேட்கிறோம். எங்களுடைய துஆக்களை அங்கீகரிப்பாயாக. இறைவா, எங்களுடைய கால்நடைகள் பசியோடு இருக்கிறது. இறைவா, எங்களுடைய வயோதிகர்களிடத்திலே நின்று கையேந்தி உன்னிடத்திலே துஆ செய்கிறார்கள். நிலைமையை சீர் செய்வாயாக. இறைவா, எங்களுக்கு வெயிலுடைய சரணம் அதிகமாக இருப்பதெல்லாம் நாங்கள் உன்னிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைப்பதெல்லாம் எங்களுக்கு மழையை இறக்கி அருள்பாலிப்பாயாக. இறைவா, தண்ணீருடைய கஷ்டங்களில் இருக்கிறோம், சிரமங்களில் இருக்கிறோம். எங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் உன்னிடத்திலே முன்வைக்கிறோம். இறைவா, எங்களுக்கு நீ உன்னுடைய அருள்மழையை புரிய வைப்பாயாக. இறைவா, நாங்கள் உன்னிடத்திலே மன்றாடுகிறோம், உன்னிடத்திலே கையேந்துகிறோம். எங்களுடைய இந்த துஆவையும் தனிப்பெரும் கிருபை கொண்டும் பெருமானாரின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. இறைவா, எங்களுடைய அனைத்து விதமான கலா ஹாஜாத்துகளை பூர்த்தி செய்வாயாக. ஆக்கி அருள்பாலிப்பாயாக. யா அல்லாஹ், நரகத்தை விட்டும் நரகத்தினுடைய சரணங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. சொர்க்க அனைத்து மனிதர்களுக்கும் நாங்கள் வேண்டுகிறோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்பாயாக. பெருமானார் கூற நாங்கள் கேட்டிருக்கிறோம், யார் உங்களுடைய சகோதரனுக்கு நீங்கள் நலவை நாடுகிறீர்களோ, நலவை கேட்கிறீர்களோ.